அருள்மிகு சுந்தர விநாயகர் ஆலயத்தின் மகா குடமுழுக்கு விழா நிகழும் குரோதி வருடம் ஆவணி திங்கள் இருபத்தி ஒன்றாம் நாள் ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று அமிர்தயோகம் கூடிய சுபயோக சுகதினத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து பதினைந்துக்குள் அருள்மிகு சுந்தர விநாயகருக்கு மகா குடமுழுக்கு நடைபெற உள்ளது. அது சமயம் பக்த கோடிகள் அனைவரும் திரளாக பங்கேற்று விழாவினை சிறப்பித்து சுந்தர விநாயகரின் அருளை பெற்றிட அன்புடன் அழைக்கிறோம். ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை காலை ஆறு மணிக்கு காவிரியிலிருந்து தீர்த்தம் எடுத்து வருதல். மாலை ஐந்து மணிக்கு முதலாம் யாகசால பூஜைகள் துவங்கும். ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணிக்கு இரண்டாம் யாகசால பூஜைகள் துவங்கி காலை ஒன்பது மணிக்கு மகா குடமுழுக்கும் பத்து பதினைந்துக்கு தீபாராதனையும் நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு முழு முதல் கடவுளான விநாயகரின் ஆசியை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு ஊர் பொதுமக்கள், திருப்பணிக்குழு மற்றும் பெரியமாரியம்மன் சேவா சங்கம் அறக்கட்டளை.